நடிகர் சூர்யா முதல் ஒட்டுமொத்த சினிமா நட்சத்திரத்தையும் கிழித்தெடுத்த ராஜேஸ்வரி பிரியா. நடிகர் விஜயை தொடர்ந்து சூர்யாவும் அரசியலுக்கு வரவுள்ளதாக பேசப்பட்டு வரும் நிலையில் அதற்கு முன்னோட்டமாக தன்னுடைய நற்பணி இயக்கத்தை வலுப்படுத்த நடிகர் சூர்யா முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் சூர்யா தன்னுடைய அறக்கட்டளை மூலம் ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார். அந்த நிலையில் சினிமா நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வருவது என்பது தொடர்கதையாகிவிட்டது. அந்த வரிசையில் சூர்யாவும் இணைந்திருக்கிறாராம். தனக்கென்று இருக்கும் ரசிகர்கள் மன்றத்தை அறுபது மாவட்டங்களாக பிரித்து செயல்பட்டு வரும் நிலையில் வார்டு வாரியாக நிர்வாகிகளை நியமிப்பது குறித்து சூர்யா நற்பணி இயக்கம் ஆலோசனை நடத்தி வருவதாக அவருடைய ரசிகர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் விரைவில் சூர்யா அரசியலில் நுழைவார் என கூறப்படுகிறது. இதுகுறித்து அனைத்து மக்கள் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா TNNEWS சேனலுக்கு பேட்டி கொடுத்தார். அப்போது நெறியாளர் சூர்யா அரசியலுக்கு வருவது குறித்து உங்களுடைய கருத்து என்று கேள்வி கேட்டதற்கு அதற்கு பதில் கொடுத்த அவர், மக்களுக்கு நல்லது செய்பவர்கள் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரட்டும், ஆனால் மக்களுக்காக பணியாற்றணும். சினிமா பிரபலங்கள் ஆட்சி செய்தனர், மக்களுக்கு நல்லது செய்தார்கள். ஆனால் இப்பொழுது உள்ள பிரபலங்கள் அப்படி இருப்பது இல்லை. ஒரு பிரபலம் உதவி செய்தால் அது பெரியதாக பேசப்படுகிறது. இதுவே சாமானியர் ஒருவர் செய்தால் அதனை கண்டுகொள்வது கூட கிடையாது என ஒட்டுமொத்த நட்சத்திரங்களும் செய்யும் செயல்களை எடுத்துக்காட்டி கேள்விகளாக அடுக்கியிருக்கிறார்.
இந்த நிலை அப்படிங்கிறது அவர்களுடைய கல்வி அறிவையும் குறைச்சிடும். போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும். அதனால கண்டிப்பாக உறுதியாக எல்லா தாய்மார்களும் சப்போர்ட் பண்ணணும். ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை கண்டிப்பா முன்னெடுக்க இருக்காங்க.
ஓகே, முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா vijay அவர்கள் படத்துல வந்துட்டு இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணனால நீங்க தொடர்ந்து எதிர்ப்பு குரல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்க. vijay அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு இப்போ வந்துட்டார் ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு மாசத்துல வந்துட்டு எல்லாத்தையும் அறிவிக்கிறதா சொல்லிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா திமுக நடக்கக்கூடிய இந்த போதைக்கு எதிராக கூட ஒரு அறிக்கை கூட இது வரைக்கும் விடலையே, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
திமுக அறிக்கை கொடுக்கலங்கிறீங்களா, vijay கொடுக்கலங்கிறீங்களா?
திமுக இப்போ ஆட்சியில நடக்கக்கூடிய அவலத்துக்கும் சரி, இல்ல இப்போ போதை வந்துட்டு அதிகமா இருக்கு, இதெல்லாம் வந்து கண்டிச்சு ஒரு அறிக்கை கூட விடாம இருக்காரு, என்ன காரணம்?
அதாவதுங்க, அவங்களோட சினிமாவில் அவங்க ஹீரோவா இருக்கிறதன் அடிப்படையிலே அவங்க வந்து அரசியலை பார்க்கிறாங்க. நான் அரசியல் குறித்து பேசுறது அப்படின்னா அது அது வேறு அப்படிங்கிறத அவர் களத்துக்குள்ள வரும்போது தான் அவர் புரிஞ்சுக்குவார். vijay அவர்கள் vijay அவர்களுக்கு அரசியல் பற்றிய என்ன நோக்கம், என்ன கொள்கை, இதெல்லாம் அவர் இன்னும் சொல்லலை. ஆனா நீங்க குறிப்பிடுவது போல ஒரு கட்சின்னு ஒண்ணு தொடங்கிட்டோம்னு சொன்னாலே சமூக பிரச்சனை குறித்து அவர்கள் பேச தொடங்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளணும். vijay அவர்களுடைய ரசிகர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா நான் நான் வர்றேன், நான் வந்த பிறகு பேசுறேன், நான் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு நான் நான் நாட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது கிடையாதுங்க. அரசியல் அப்படி கிடையாது. அன்றாடம் அனுதினம் ஒவ்வொரு மணி நேரமும் இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது குறித்து நீங்க உங்க கருத்தை தெரிவிக்கணும், அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்க வைக்கணும். உங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, உங்க கட்சியில உள்ளவங்களை பண்ண சொல்லுங்க. அப்படி ஒரு கட்சின்னு ஒண்ணு நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா அதெல்லாம் நீங்க பண்ண சொல்லியிருந்திருக்கணும். அதெல்லாம் பண்ணாம இருக்கிறது, அதை அதெல்லாம் வந்து இன்னும் அவர்களுக்கு அரசியல் வந்து அரசியல் குறித்து அவர்கள் இன்னும் தயாராகலைங்கிறது தான் குறிப்பிடுறதா நான் நினைக்கிறேன். முழு நேரமும் அரசியலுக்கான ஒரு களத்தை உருவாக்கட்டும், அதன் பிறகு பேசினா நல்லா இருக்கும்.
சினிமா நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அரசியலுக்குள்ள வந்து இன்வால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இப்ப சூர்யா அவர்களும் பார்த்தீங்கன்னா தனது ரசிகர் நற்பணி மன்றத்தை வந்துட்டு கட்டமைக்க சொல்லி அறி நான் அறிவிப்பெல்லாம் விட்டுருக்காரு. இது வந்து அரசியலுக்கு பின்புலமா இருக்க காரணமா இருக்குமா?
இல்லை, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாங்க. அசம்ஷன்ல நம்ம பேச வேண்டாம். நான் யாராக இருந்தாலும் நான் சொல்றது ஒண்ணுதான், நீங்க வந்து மக்களுக்காக பணியாற்றணும் அப்படிங்கிற இடத்த கொஞ்சம் வித்தியாசப்படுத்துங்க. மக்களும் தெரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து ப பழைய நிலை இன்னைக்கு இல்லை. திரை பிரபலங்கள் வந்து நிச்சயமாக நாட்டை ஆட்சி செய்தார்கள் என்பது உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. அன்றைய நிலை வேற, இன்றைய நிலை வேற. அன்னைக்கு இருந்த நிலையில நாம் இன்னைக்கு இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா அது மட்டும் இல்லாம அந்த திரை பிரபலங்கள் திரையில கூட தோன்றும் போது அவர்களுக்கென்று சில கொள்கைகளை கைப்பிடி அதாவது அதை கடைபிடித்தாங்க. அந்த கொள்கைகளின் அடிப்படையில தான் நடிச்சாங்க. அந்த கொள்கை அதெல்லாம் இன்றைக்கு சினிமாவிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு இருக்காங்கிறதும் ஒரு கேள்விக்குறி. அதை தாண்டி ஒரு இயக்குனர் இயக்கி அதை மட்டுமே அடி, அதாவது அந்த காலகட்டத்துல உண்மையாகவே திறமையான ஒரு நடிகரா இருந்தாலும் அவர்களுக்கு பன்முகத்தன்மை தேவைப்பட்டது. அன்னைக்கு டெக்னாலஜி இவ்வளவு கிடையாது. இன்னைக்கு ஒரு ஹீரோவா இருக்கணும்னா டெக்னாலஜியே இருக்கு. அவங்கள ஒல்லியா காமிக்க முடியும், அவங்கள இப்படி காமிக்க முடியும், அப்படி காமிக்க முடியும், அவங்க செய்யாத விஷ் வித்தையை கூட அவங்க செஞ்சதா காட்ட முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு கிராஃபிக்ஸும் டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. நீங்க எதன் அடிப்படையில ஒரு நாட்டுக்காக அவங்க வராங்கன்னு சொல்லி எதன் அடிப்படையில முடிவெடுப்பீங்க? அது அந்த இடத்த எனக்கு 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 புரியல. யாருக்காவது புரிஞ்சாலும் சொல்லுனா நான் கேட்டுக்க தயாரா இருக்கேன். எதன் அடிப்படையில இப்ப என்னை போன்ற அரசியலுக்கு வந்திருக்கோங்க, கண்டிப்பாக எட்டு வருஷமா என்னால முடிஞ்ச கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன், என்னால முடிஞ்ச போராட்டங்களை நான் கையில எடுக்கிறேன், என்னால என்ன செய்ய முடியுமோ ஒட்டு மொத்தத்தையும் களத்துல இறங்கி நான் டாஸ்மாக்குள்ள போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அரசு வந்து நடத்துற நிர்வாகத்துல இருக்கக்கூடிய கோளாறுகளை எடுத்து சொல்றதா இருக்கட்டும், அல்லது அரசை தட்டி கேட்பதாக இருக்கட்டும், நான் அதை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னை அடையாளப்படுத்தும் போது நான் ஒரு அரசியல்வாதியாகத்தான் அடையாளப்படுத்தப்படுறேன். ஓ, ராஜேஸ்வரி பிரியாவா, இவங்க வந்து இது இதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க, இளைஞர்கள் சீரழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி சிகரெட் குடிக்கிற காட்சியை எதிர்க்கிறாங்க, சிகரெட் ப்ரொமோஷன்ஸ் வேண்டாங்கிறாங்க, அது மாதிரி இந்த மாதிரி இளைஞர்களை நோக்கி சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறத என்ன நீங்க வரையறைப்படுத்தலாம். நீங்க நடிகர்களை எதுல வரையறைப்படுத்துவீங்க? அவர்கள் இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, இந்த பாட்டுக்கு இவங்க நல்லா நடனம் ஆடினாங்க, இந்த சண்டை காட்சியில் நல்லா சண்டை போட்டாங்க, அப்படி வரையறை செய்ய போறீங்களா? எனக்கு புரியல. இதையெல்லாம் இளைஞர்களும் புரிந்து கொள்ளணும்.
ஏன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து ஒருத்தவங்களோட ரசிகரா இருக்கிறதுனால நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஸ்டில் எனக்கு பேட்ரியாட்டிசம் இருக்கு, எனக்கு நாட்டுப்பற்று இருக்கு. அதன் அடிப்படையில இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞரும் சிந்தித்து செயல்பட வேண்டும்ங்கிற இடத்துல நான் இருக்கேன். அவர்கள் சிந்தனையை தூண்டுவதற்கு நூறு பேர்ல ஒருத்தருக்கு நான் பேசுவதோட அர்த்தம் புரிந்தால் கூட நான் மகிழ்ச்சி அடைவேன். எந்த நடிகர் வேணாலும் வரட்டும், அவங்க என்ன இப்ப அவங்க ஒரு அறக்கட்டளை வைத்து அந்த அறக்கட்டளை மூலமாக படிப்பு படிக்க வச்சேன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த அறக்கட்டளையை வேறு யாரும் வச்சிருந்தா அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்குமா? அவங்க சினிமா நடிகரா இருந்தா அதனால சப்போர்ட் பண்றீங்க. ஒரு சினிமா துணை நடிகர் தான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்னா அதை ப்ரொமோஷன் பண்றீங்க. ஒரு சாமானியர் உயிரே கொடுத்தாலும் மதிக்க மாட்டீங்க. என்னங்க இது? ஒரு துணை நடிகர் உதவி செஞ்சா அதை பிரம்மாண்டப்படுத்தி ஓஹோ ஆகாங்கிறாங்க. ஒரு துணை நடிகை செஞ்சா ஓஹோ ஆகுங்கிறாங்க. ஒரு நடிகர் நடிகை முன்னாடி வந்து நின்று செஞ்சா அவங்களுக்கு அது ஒரு பிரம்மாண்டமா தெரியுது. இதே சாமானிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்து தன் குடும்பத்தை எல்லாம் பார்த்துக்க கூட நேரம் இல்லாம சமூகத்திற்காக மக்களுக்காக அல்லல் பட்டு மக்களுக்காக போராடி எந்த நேரத்துல வேணாலும் என்ன வேணாலும் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்க நிஜத்துல இருக்கிறவங்களே நீங்க யாருமே மதிக்கிறது இல்லை. இதுதான் இங்க உள்ள பிரச்சனை. இதெல்லாம் புரியணும், புரிய தொடங்கணும். அதை புரிய வைக்கிற இடத்துல என்னை போன்ற இருப்போம்.